நீ ஆபிஸ்ல எங்கயா வச்சிட்டு வீட்டுக்கு வந்து வாட்ச் வாட்ச்னா எப்படி கிடைக்கும் எங்க தொலைச்சு அங்க போய் தேடு ஆபிஸ்ல எல்லாம் வைக்கல வீட்ல தான் இருக்கு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு நல்லா ஞாபகம் இருக்குனா நீங்களே கண்டுபிடிக்க வேண்டியதானப்பா ஆளியா நான் ஓ அங்கிட்ட பேசல ஆமா உனக்கு எதுக்கு வாட்ச் அதெல்லாம் ஷார்பா 9:00 க்கு ஆபிஸ் போயிடு டைம் பார்த்து 5 மணிக்கு வீட்டுக்கு வரவங்களுக்கு நீ தூங்கி எழுந்துக்கிற நேரம் கிளம்புற உனக்கு அங்க ஆபீஸ்ல தூக்கம் வந்தா திருப்பி வீட்டுக்கு ஓடி வந்துடுற உனக்கு எதுக்கு வாட்சு அம்மா தாயே உங்ககிட்ட எல்லாம் பேச முடியுமா நான் உன்கிட்ட பேசல எப்படி குழந்தைங்கிட்டயும் பேச மாட்டேன் என்கிட்டயும் பேச மாட்டேன் அப்ப யார்கிட்ட சார் பேசுவீங்க நான் யார்கிட்டயுமே பேசல எனக்குள்ளே பேசுறேன் போதுமா எங்கடா வாச்சி எங்கடா வாச்சி எங்க போச்சு அப்பா இப்படி பேசினா பைத்தியம்னு சொல்வாங்க உங்க கூடலாம் இருந்தா அப்படி தான சொல்வாங்க அப்பா அப்படி அந்த வாட்ச்ல என்ன தான் அழியா அது என்னோட லக்கி வாட்சுமா எனக்கும் உங்க அம்மாவுக்கும் எங்கேஜ்மெண்ட் அன்னைக்கு வாங்கினது அப்பா அதுவாப்பா உங்களுக்கு லக்கி அதுக்கு அப்புறம் தான் சரியில்லை அவna வாட்ச் லக்கி தான் நாளைக்கு வரை ஒரு கிளையன்ட் மீட்டிங் அந்த வாட்ச் சம்ம பாசிட்டிவா இருக்கும் தெரியுமா அந்த வாட்ச் கட்டிட்டு மீட்டிங் போறணும்னு வெச்சுகே சூப்பரா முடிங்க இந்த நேரம் பார்த்த அந்த வாட்ச் காணாம போயிச்சு நாமளே தேடுறதுக்கு இவங்க எல்லாரையும் தேட வைக்கணுமே ஓகே உங்க எல்லாருக்கும் ஒரு ஆஃபர் அந்த வாட்சை யாராவது வேணும்னே எடுத்து வச்சிருந்தாலோ இல்ல யார் எடுத்து வச்சிருக்காங்கன்னு தகவல் கொடுத்தாலோ இல்ல காணாம போன வாட்சை கண்டுபிடிச்சு கொடுத்தாலோ அவங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் எவ்வளவு செலவானாலும் எந்த பொருளா இருந்தாலும் நான் வாங்கி தரேன் அதுவும் போயிட்டு வரதுக்குள்ள அந்த வாட்ச் இந்த டேபிள் மேல இருக்கணும் என்ன இது போதுமே ஜெயஸ்ரீ இப்ப பார் அந்த வாட்ச் எப்படி கிடைக்க போதுங்க நான் போயிட்டு வரேன் நம்ம எப்படி அந்த வாட்ச் கண்டுபிடிச்சு ரொம்ப நாளா கேட்டிட்டு இருந்த அந்த நாய்க்குட்டி வாங்குற வேண்டியதுதான். நம்ம கண்டுபிடிச்சரா இல்லையா? அக்கா கண்டுபிடிக்காம பாத்துக்கணும். ம். ஹே! என்னடா பண்ணிட்டு இருக்கே? வாட்ச் தேன்றமா. போடா. வாட் ரோ? மாமா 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 இங்க என்னமா தேடிட்டு இருக்கீங்க உங்க அப்பா எதை எங்க வெக்கறேனே தெரியாது இங்க வாட்ச் இருக்கான்னு தேடிட்டு இருக்கேன் சரி வாங்க பெட்ரூம்ல போய் தேடலாம் ஹே அகில் உனக்கு அந்த வாட்ச் கிடைச்சா நீ என்னடா வாங்குவ எனக்கு பெரிய ரிமோட் கார் ம் மேடம் நீங்க என்ன வாங்குவீங்க நான் வந்துட்டு ஒரு அழகான பப்பி குட்டிமா ம் அம்மா நீங்க என்னமா வாங்குவீங்க நம்ம எல்லாரும் ஒன்றா வெளில போய் ரொம்ப நாள் ஆச்சுல அதான் ஒரு ஃபேமிலி ட்ரிப் போகலாம் அப்படின்னு கேட்பேன் சரி தேடுங்க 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 ராஜா சார் இன்னும் மொபைல் அனுப்பல டைம் ஆயிட்டு இருக்குல்ல சாரி சார் அம்சரா சார் டைம் கேப்பி பண்ணுங்க ராஜா ஓகே சார் ரியோ வாட்ச் அப்படியே கத்தி அப்பா கிட்ட கேட்டு நம்ம ரிமோட் கார் வாங்க வேண்டிதான்